இப்போ அவர் வந்து தனிப்பட்ட முறையில் யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி இப்போ இந்த மேடை பேசல பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமியும் சேர்த்து பேசி வச்சிருக்கு.
வாங்க வாங்க. பாத்திமா பற்றி பேசுவார் அவரு. பாத்திமா பற்றி பேசுவாரா? அப்போல்லாம் எங்கே போயிருந்தார்? 20 பேர் சுட்டு கொன்னாங்க ஆந்திராவில். அதுக்கெல்லாம் இவர் ஏன் வாய் திறக்கல? தமிழ் எங்கே 1.75 லட்சம் பேர் செத்தாங்க, அதுக்கெல்லாம் ஏன் நீ வாய் திறக்கல? அதுக்கெல்லாம் ஏன் நீ பொங்கலை? கள்ளச்சாராயம் குடிச்சு இப்போ சமீபத்தில் இறந்தாங்க, ஏன் அந்த மக்களை போய் பார்த்தியா நீ? முதல்ல பார்த்தியா? சரி, அவரால் தான் போக முடியல, ஸ்டாலினால் தான் போக, நீ போயிருக்கலாம்ல. இதுக்கு வாடகை வாய் வாங்கின்னு இதுக்கு மட்டும் கொதிச்சு வந்து பேசுறிய, நீ போய் பார்த்து என்ன தகவல்னு சொல்றதுக்காவது நீ போயிருக்கலாம்ல. ஏன் நீ போல? ஏன் அக்கா கனிமொழி ஏன் போல? போனா அந்த ஊர் மக்களை அடிச்சு வெட்டிடுவாங்க, புரியுதுங்களா? வெட்டிடுவாங்க. அதுக்கெல்லாம் வாய் திறந்து முதல்ல அது இவ்வளோ பேர் செத்துட்டாங்களேன்ற ஒரு உணர்வாவது இருக்கா? இல்லை அதுக்கு ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பு தெரிவிச்சிங்களா? யாருமே தெரிவிக்கல. ஏன்? இவர் வந்து அப்போ நம்ம கட்சியே அவரும் சொல்றாரு, ஆனா திரும்ப பெரிய கட்சியில நான் பேச மாட்டேன், ஏன்னா அடி விழும். பெரிய கட்சியெல்லாம் பேசி இந்த மாதிரி பேசினாருன்னா அவருக்கு அடி விழும்னு தெரியும். நம்மள மாதிரி கட்சி வளர்ந்து வர கட்சி, இப்போ அதுவும் அண்ணன் கூட இவர் பழகி இருக்கிறதால இவர் வந்து பேசினா நம்ம எதுவும் செய்ய மாட்டோம்.
கலைஞர் அவரை பார்க்கறதுக்கு சீமான் அவர் வந்து ரொம்ப ஒரு கெஞ்சின மாதிரி ஒரு இது சொல்லியிருப்பார்.
இல்லை, அன்னைக்கு அண்ணனுடைய சூழ்நிலை வேற. அவர் வந்து ஆரம்பத்தில் நம்ம கட்சியை தொடங்கணும் என்ற எந்த ஒரு குறிக்கோளும் அவருக்கு கிடையாது. அன்னைக்கு வந்து கலைஞர் அவரு நல்லா கதை வசனம். இன்னைக்கு கூட நம்ம வந்து கலைஞரை எந்த வகையிலும் திட்டல, நல்ல வல்லவர். திரைக்கதை எதிரில், வசனம் எதிரில், மேடை பேச்சில், கவிதை எதிரில், இதெல்லாம் வந்து வல்லவர். அதே மாதிரி நாட்டை கொள்ளையடிக்கிறதுல வல்லவராக இருக்கு. அவங்களுடைய திறமையை வந்து இந்த நாட்டை மேம்படுத்த பயன்படுத்தி இருந்தாங்கன்னா இந்த சாராய கடையெல்லாம் மூடிட்டு நல்ல தொழிற்சாலைகளை வச்சு நம்ம பசங்களை எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை கொடுத்து இந்த நாட்டை வந்து நல்லபடியாக வச்சிருந்தாங்கன்னா அது வல்லவர். அவர் கதை வசனம் அதெல்லாம் வல்லவர், நம்ம ஏற்றுக்கோம். அதில் இல்லை யாருமே மாற்றுக்கிறதுக்கு சொல்லலை. அந்த அதை வந்து எதுக்கு பயன்படுத்துனான்னா அவங்க குடும்பத்துக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு தான் அந்த அறிவையும் இதுவும் பயன்படுத்தினா தவிர நாட்டை வளப்படுத்த பயன்படுத்தலை. அன்னைக்கு அண்ணா அவங்க கூட இருந்ததால தான் அவங்களுடைய செய்கை என்னன்ற உணர முடிஞ்சுது அவருக்கு. இல்லைன்னு சொல்லலை. அன்னைக்கு வந்து அண்ணன் வந்து சாதாரண ஆள், அவங்க வந்து ஒரு கலைஞர் ஒரு கட்சியினுடைய தலைவர்ன்ற அடிப்படையில் இவர்களை கேட்டிருக்கலாம், போயிருக்கலாம். அது ஒன்றும் பெரிய ஒரு தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் போன தொட்டு தான் அவங்க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்க, அவர் தெலுங்கரா தமிழரா நம்மளுக்கே தெரியாது. அண்ணன் வந்து தெலுங்குன்னு சொல்கிற வரலும் கலைஞர் வந்து தமிழின தலைவன் தமிழின தலைவன் தான் நம்ம எல்லாரும் சொல்லியிருந்தோம்.
எல்லாம்
இவர் அங்க போன பிறகுதான் போய் அதை உணர்ந்ததால் தான் அவர் வந்து சொல்ல முடிஞ்சுது. இவங்க தெலுங்கருங்க நாடகம் ஆடுறாங்க, தமிழ் என்ற போர்வையை போத்திட்டு தமிழ் தலைன்னு சொல்லின்னு இருக்காங்கன்றது வந்து போனதால் தான். அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. இவர் இட்டும் போய் காட்டியிருக்கலாம், இவர் இட்டும் போனாலும் வேற பார்க்கறதுக்கலாம், அது ஒன்றும் தப்பே கிடையாது, பண்ண முடியாது. அது அவருக்கு கட்சி ஆரம்பி இப்போ வேற வழி இல்லாம இந்த மாதிரி இனப்படுகொலை நடந்ததால நாம வந்து தமிழ் தேசிய யாருமே அந்த டைம் கை விட்டாங்க. ஒருத்தவங்க இருக்கும்போது நல்லா கேட்டுங்க இந்த விஷயத்து தான். இவங்க எனக்கு இலங்கை தமிழுக்கு செஞ்சுக்கிறேன் செஞ்சுக்கிறேன்றாங்க. பிரபாகரன் இருக்கிறவர்களும் செய்யறதுன்றது வேற. அண்ணன் பிரபாகரன் இருக்கிறவர்களும் ஆனா போயிட்டோன்னு இவங்களுடைய நிலைமை என்னன்னா கதை முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறமா நம்ம இந்த தமிழ் தேசியத்தை கையில் எடுக்கிறதோ இல்லை விடுதலை புலிக்கு ஆதரவு கொடுக்கறதோ வேண்டான்னு ஒதுங்குனாங்க பாருங்க. அப்போதான் இவர் வந்து கையில் எடுத்தார். அதுக்கு முன்னாடி வரலாம் நீங்களாம் இருக்கீங்கன்ற அடிப்படையில் உங்க பின்னாடி இருந்தார். நீங்கெல்லாம் முடிஞ்சிச்சு, இந்த கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு வைகோ ஆகட்டும், வைகோ கூட செஞ்சாரு, நம்ம இல்லைன்னு சொல்லலை. திராவிட கழகம் உதவிச்சு, திமுக கழகம் உதவிச்சு, இதெல்லாம் ஓகே. அன்னைக்கு உள்ள சூழ்நிலை உதவுனீங்க மறைமுகமா ஒரு முடிவின் பிறகு இத்தனை பேர் சாகடிக்க துணையா இருந்தவங்களும் நீங்க தான். அது முடிச்சிட்ட பிறகு நீங்க யாரும் வாய் திறக்கல.
2009 காலகட்டத்தில்
2009 காலகட்டத்தை அதான் பிரபாகரன் மறைஞ்சாரு. அந்த நியூஸ் வந்த உடனே தன் பேர் இறந்தாங்கன்னு உடனே இதோட இதுக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுத்தா நமக்கு வந்து பாதகமாயிடும்ட்டு நீங்க ஒதுங்கினதால தான் அண்ணன் வந்து கட்சி வந்து தொடங்கினாரு. நிறைய பேர் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் இந்த உணர்வை எப்படி நம்ம வெளிப்படுத்துறதுன்னே தெரியாம குமுறிட்டு இருந்தோம். அந்த நேரத்துல தான் அண்ணன் வந்து வெளிப்படையா தைரியமா இந்த தமிழ் தேசத்தை பத்தியும் அன்னைக்கு பிரபாகரை போட்ட ஒட்டினாலே நீ தீவிரவாதிடான்னா நான் ஒட்டுவேன், மேடையில போடுவேன், அதை பத்தி பேசுவேன்னு சொல்லி அன்னைக்கு தைரியமா இறங்கின தொட்டு தான் இன்னைக்கு இத்தனை கோடி இளைஞர்கள் வந்து அவர் பின்னாடி நிக்கிறோம். புரியுதுங்களா? சீமான் பேசுறாருன்னா 10 பேர் இவர் சொல்றாரு, நீ மேடை போட்டு பேசு, சுபவீ வந்து பப்ளிக்ல வந்து மேடை போட்டு பேசு பேசு, அண்ணன் சீமானும் பக்கத்து தெருவில் பேசிட்டோம், யாருக்கு கூட்டம் வராங்கன்றத பார்த்துரு. நீ பெரிய அறிவாளி நான் தான் சொல்றீங்களா, இல்லை நீ தனி கட்சி ஆரம்பி, தனி கட்சி ஆரம்பிச்சு உன் பேச்சு திறமை இருக்குல்ல, நான் பெரிய அறிவாளி, வெங்காயன்ற பாரு, அந்த பெரிய வெங்காயத்திலேருந்து வந்த ஆளு சொல்றீங்களா, பகுத்தறிவாளர் சொல்றீங்களா, நீ தனி கட்சி ஆரம்பி, உனக்கு தில்லி இருந்தா ஒட்டுண்ணி மாதிரி அங்க உட்கார்ந்துங்களாம் பேசக்கூடாது, புரியுதுங்களா? நீ ஒரு ஒட்டுண்ணி அங்க உட்கார்ந்துன்னு பேசுறது எல்லாருமே பேசலாம். நீ தில்லி இருந்தா உன் கூட தானே இருந்தார், நீ சொல்ற இல்லையா, கலைஞரே நீ கூட்டு போய் காட்டினாலு அவ்வளவு பெரிய ஆளு நீ, சரியா? நீ தனி கட்சி ஆரம்பி.
இல்ல, ஒரு திமுக காரர் இருந்து இவ்வளவு விசுவாசம் காட்டினா பரவாயில்ல.
அதுதான் சொல்றேன் நான். திமுக காரங்க எல்லாருக்குமே நம்ம போடுற பாட்டு பிடிச்சிருக்கு, அவங்க கேட்டு ரசிக்கிறாங்க. நான் நிறைய திமுக ஆளுக்கு நான் அனுப்பியிருக்கேன். அவர் சொல்றாருல, இந்த பாட்டை நான் அனுப்பியிருக்கேன், அனுப்புனதுக்கு எல்லாமே ரசிச்சு கேட்டுருந்தாங்கிறாங்க. ஏன்னா அவங்களால வெளியில சொல்ல முடியல. அதனால இவர் சொன்னார் பாரு, நான் ஆட்சிக்கு வந்து எதிர்கட்சி கூட என் ஆட்சியை பாராட்டணும், இவங்க கட்சிக்காரங்களை காரி துப்புற அளவுக்கு தான் இன்னைக்கு ஆட்சி இருக்கு. சாதாரண ஒரு பொம்பளை சொல்லி ஸ்டாலின் தான் வராரு, விடுதலை தர போறாரு, இன்னைக்கு தண்ணியில நீந்த விட்டாருன்னு சாதாரண. ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள், பாதிக்கப்பட்டிருக்காங்க. சாராய கடை மூடுறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கள்ளச்சாராயம் கஞ்சாவும் இதெல்லாம் வந்து நாட்டில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற அளவுக்கு பணம் மட்டுமே குறிக்கோளாக வச்சுட்டு செயல்படுற அரசு என்னைக்கா இருந்தாலும் நிலைக்காது.
இல்லை, இவர் இவ்வளவு தூரத்துக்கு முட்டு கொடுத்து அதாவது பேசுறாரு, ஆதரவா பேசுறாரு. இவருக்கு ஏதாவது ஒரு பதவி இருந்தா கூட பரவாயில்ல.
அவர் பதவியில் கொடுக்க முடியாது. காசு அவருக்கு தேவை காசு.
பதவி வேணாம்.
பதவினா செயல்படணும்ல. ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசை ஒரு பேசிட்டு போகிறது, நோகாம நோன்பு கும்பிடுறது. பதவினாக்கா நீங்கள் செயல்படணும்ல, தொடர்ந்து செயல்பட, அதெல்லாம் அவருக்கு விருப்பம் இல்லை. காசு கொடுக்குறியா பேசுற தொழில், அவரு பேசுறத வந்து ஒரு தொழிலை வச்சுக்கிறாரு. அது கூட ஒரு கான்ட்ராக்ட், அவ்வளோதான். திமுகவுடைய கான்ட்ராக்ட் வாயாடு, அவ்வளோதான். அந்த என்ன சொல்றது, வாடகை வாயர், அவ்வளோ. இவங்க ஒரு சில பேர் வச்சுக்கிறாங்க இவங்க. அதில் யார் இவர் என்ன பண்ணாரு, வேற யாருன்னா முந்திக்கின்னு பேசிட்டு போறாங்க தான். அன்னைக்கு நைட்டே எல்லாருக்கும் கூப்பிட்டு நான் பத்திரிகையில போட வச்சு, ஏன்னா வேற யாருன்னா போய் நம்ம முந்திக்கின தானே நம்மளுக்கு காசு கிடைக்கும். நிறைய பேர் இருக்காங்களே,
இரட்டிப்பு பேமெண்ட்.
இன்னொருத்தர் நிறைய பேர் இருக்காங்களே, அவங்களாம் எங்கடா பேசிட்டு போறோம், அப்புறம் நம்மளுக்கு காசு கம்மியாக கிடைக்குன்னு முந்திக்கிட்டு செஞ்சதால் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு ஹவரா கொஞ்சம் நின்று பேசியிருக்காரு, கொஞ்சம் இதுவாக பேசியிருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது. அதுதான் காரணம். ஆனால் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நாயகிலாம் வந்து எங்கள் அண்ணனை பேசுனீங்கனாக்கா அதனுடைய இது வந்து வேற மாதிரி இருக்கும். இனி வர விஷயம்லாம் வந்து வேற. நாங்களும் வந்து ஒரு மாதிரி எங்கள் அண்ணனே சொல்லியிருக்காரு, சாதாரண நீ போயிட்டு மோடியெல்லாம் பேசக்கூடாது, இவங்களெல்லாம் பேசக்கூடாது, என்னடாவா அப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னதால நம்மளாம் இருக்கிறோம். நான் மரியாதை கொடுத்து பேசணும், மரியாதை கொடுத்து செய்யணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து பாட்டு தான் பாடணுமே தவிர அது நம்ம எழுதுனது கிடையாது. அந்த பாட்டில் இருந்த வரிகள் வந்து அந்த மாதிரி இருந்ததுன்னா அது அது உண்மைதான். அது பொய்யா இருந்தா இந்நேரம் எல்லாம் திமுக காரணம் போராட்டம் பண்ணிருக்கனால, மற்ற இதெல்லாம் என்ன போராட்டம் பண்ணிருக்கீங்களா? எவனா பண்ணானா? ஒன்றும் இல்லை, எல்லாம் கேட்டுக்கின்னு தூங்கி.
இல்லை, அது தென்காசியில கூட வந்து திமுக காரங்க வந்து சீமான் அவர்கள் உருவ பொம்மையாச்சு.
சரி, அவங்க ஏன் மற்றவங்களாம் செய்யல? அப்போ ஆதரவு அவ்வளோதானா? மற்றவங்களும் செய்யணும்ல, ஏன் செய்யல? அவங்க கேட்டு ரசிக்கிறாங்க, அதில் உள்ள உண்மையை வந்து உணர்றாங்க. நம்மளால தான் வெளிப்படுத்த முடியல. இவ்வளோ நாள் அவங்களும் இவங்க நல்லது செய்வாங்க நல்லது செய்வாங்கன்னு வாழ்ந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து வெளிப்படையாக காட்டுறாரு அவருடைய முகத்தை. இதுதான் என் முகம், இதுதான் திராவிட மாடல், இப்படி கொள்ளையடிக்கிறது தான் திராவிட மாடல், நான் இப்படி கொலை செய்யறது தான் திராவிட மாடல், இது சாரை காசுறது தான் திராவிட மாடல், கஞ்சா விற்கிறது தான் திராவிட மாடல், இப்படி வந்து காட்டுற. ஒன்றும் இல்லை, இங்கே பல்லவன் சாலை போய் பாருங்க, உங்களோட பகுத்தறிவு சாலை போட்டிருக்காங்க. அந்த மழைநீர் போகிறதுக்கு சாலை நடுவில் வச்சிருக்காங்க. அதை இரண்டு சக்கர வாகனம்லாம் போனாக்கா அந்த பள்ளத்தில் வந்து இறங்கி இறங்கி ஏற வேண்டியதாக இருக்கு. இவங்களோட பகுத்தறிவு 4000 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. இவங்களோட பகுத்தறிவு எப்படி இருக்குன்னு இங்கே உள்ள சாலை கொளத்தூர் தொகுதியில போய் சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும். இவ்வளோ சாலை, ஆனால் ஒரு அங்கங்கே இன்னைக்கு சாலை போடுறாங்க, மறுநாள் வந்து தோண்டி எடுக்கிறாங்க. மக்கள் வரி போனால் இப்படியும் வீணாகுது. அதனால சுபவிக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி செயல்பட்டீங்கன்னா அதற்கு உண்டான அண்ணன் வந்து கண்ணசிக்கணும். இருந்தாலும் அவர் கூட நட்புக்காக பார்க்கலாம், இவரும் அந்த நட்பு கருதி தான் பேசுறாரு. ஆனால் அதுவும் வந்து ஒரு அளவுக்கு தான், புரியுதுங்களா? காசு தராங்கன்றதுக்காக நீங்கள் எது வேணா பேசணுனாக்கா நாம அதுக்கடுத்த அடி சொல்றாருல சேகர் பாபு, உயரம் தெரியாம எங்க உயரம் தெரியாம நீங்களும் வந்து நடந்துக்க கூடாது, புரியுதுங்களா? நாம் அண்ணன் சொல்லிக்குது அஹிம்சை வழியில நாம் அறிவாய்ந்த ஏந்தி தான் போகணும் அப்படின்னு சொல்லிக்கிறதால தான் நம்ம அதில் பயணிக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய தூரம் நிறைய இருக்குது, அதனால் அது பயணிக்கணுன்றதுக்காக நாம் அமைதியாக போயிட்டு இருக்கிறோம். அதில் வந்து நாங்கள் வந்து உங்களுடைய முகத்திரை கிழிக்கிறதுக்கு தான் பேசுகிறோமே தவிர, மக்களை விழிப்புணர்வு வழி தான் பேசணுமே தவிர, அது உங்களுக்கு இதுவாக இருந்ததுனாக்கா நீங்கள் பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மிரட்டெல்லாம் விடக்கூடாதுன்றதை வந்து நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம், பிரபாகரன் வளர்ப்பு என்று சொல்கிறது வந்து இதோ அவர் சோறு போட்டு வளர்க்குறதா நினச்சிட்டு பேசுகிறார் நம்ம சுபவீ. அது பிரபாகரன் வளர்ப்புன்றது அவருடைய கொள்கையை வந்து நம்ம இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அதை கொள்கையை ஊட்டி வளர்க்கறது தான் அண்ணன் வந்து பிரபாகரன் வளர்ப்பு என்று சொல்றது. அவருடைய கொள்கையை வந்து அண்ணன் உள்வாங்கி இன்றைய இளைஞர்களுக்கு அதை ஊட்டி வளர்த்துட்டு இருக்காரு. இதுதான் பிரபாகரன் வளர்ப்பை தவிர உங்களை மாதிரி வந்து சோறு போட்டால் தான் வளர்ப்புன்றது கிடையாது. உங்க பகுத்தறிவு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, போய் சமாதியில போய் வடை வச்சு பேப்பரை வச்சு காலையில கும்பிட்றீங்க பாருங்க, அதுலேயே உங்க பகுத்தறிவுன்று எப்படி உங்களை வளர்த்துக்கிறாங்கன்றது அதுவே ஒரு சான்று, புரியுதுங்களா?
ஒரு இறந்து போய் அவர் மண்ணோட மண்ணா மக்கி போய் உள்ள ஒரு எலும்பு கூட இருக்காது. அது மேலே ஏதோ சமாதின்னு கட்டிட்டு அது மேலே எடுத்துன்னு போய் வடையும் டீயும் வச்சுட்டு பேப்பரை டெய்லி எடுத்துன்னு போய் வைக்கிறீங்கனாக்கா உங்களை எப்படி வளர்த்துக்கிறான்றது தெரியுது. அண்ணன் பிரபாகரனுடைய வளர்ப்பு எப்படின்னு சொல்ற கேளுங்க. ஒரு மேடை போட்டால் கூட ஒரே ஒரு பாட்டில் கூட நீங்கள் அங்கே பார்க்க முடியாது. மேடை முடிஞ்ச உடனே நாங்களே அந்த சேரை அடிக்க எடுத்து வைப்போம். உங்களை மாதிரி சேரை தூக்கின்னு போகிற வளர்ப்பு கிடையாது. இந்த டிஸ்கோ டான்ஸ் போட்டு கேப்ரா டான்ஸ் போட்டு வளர்க்கல எங்களை. நான் பிரியாணிக்கும் இதுக்கும் அலைஞ்சி தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க, அந்த மாதிரி வளர்ப்பு எங்களுக்கு கிடையாது. நாங்கள் ஒரு கூட்டம், எங்கள் கூட்டத்துக்கு வந்து பாருங்க, காவல்துறையே வந்து பாராட்டுற அளவுக்கு இருக்கும். ஒரே ஒரு குவார்டர் பாட்டில் அங்கே இருக்காது. அவ்வளோ கண்ணியமாக உட்காந்து, அவ்வளோ கண்ணியமாக ஆண் பெண் அனைவரும் கண்ணியமாக உட்காந்து அவருடைய பேச்சை கேட்கறதுக்காக ஒரு பின் டிராப் சைலண்ட்ல வந்து அண்ணன் பேச்சை கேட்டுட்டு அதை உள்வாங்குறோம் பாருங்க, அதுதான் வளர்ப்பு. கொள்கையை ஊட்டி வளர்க்குறது தான் வளர்ப்பை தவிர நீங்கள் வளர்க்குற மாதிரி சோறு போட்டு வளர்க்கறது கிடையாது, இந்த பிரியாணி போட்டு வளர்க்குறது கிடையாது, இந்த கேப்ரா டான்ஸ் காட்டி வளர்க்கறது கிடையாது. கேட்டால் அது திராவிட மாடல். நீங்கள் எங்களுடைய மாடல் வந்து பிரபாகரனுடைய தன் உயிரே போனாலும் தன் கொள்கையிலேருந்து மாறாது நின்னார் பாருங்க, அந்த கொள்கையை தான் எங்களுடைய தம்பிகளுக்கு எனக்கும் அண்ணன் வந்து ஊட்டி வளர்க்குறாரு. அதுதான் பிரபாகரனுடைய வளர்ப்பு என்று சொல்றது வந்து புரிஞ்சுக்குங்க. பிரபாகரன் அப்புறமா எப்படி வளர்ப்பாரு? அவர் தான் போயிட்டாருன்னா அவர் போனாலும் அவர் கொள்கை எங்ககிட்ட இருக்கு, அவர் எப்படி வாழ்ந்தாருன்ற கொள்கை எங்ககிட்ட இருக்கு. குடும்பத்துக்காக அவர் வந்து நடத்தலை, இயக்கத்தை நடத்தலை, அந்த இயக்கத்துக்காக தன் குடும்பத்தையே அர்ப்பணித்த ஒரு மகான் தான் நம்ம அண்ணன் தேசிய தலைவர் பிரபாகரன். அந்த வழியை வந்து சொல்லி கொடுத்து ஊட்டி வளர்த்தவங்க தான் நாங்கள். அதனால நாங்கள் வந்து எந்த அச்சுறுத்தலுக்கும் பயப்பட மாட்டோம். சேகர் பாபு அச்சுறுத்தலுக்கும் பயப்பட மாட்டோம். உங்களை மாதிரி எடுபட்ட நாய்களுடைய அச்சுறுத்தலுக்கும் பயப்பட மாட்டோம். எப்போ எந்த ஆயுதம் எடுக்கணுன்றது அண்ணன் எங்களுக்கு சொல்லி கொடுத்து வச்சுக்கிறாரு. அறிவாயுத வரலும் நாங்கள் இப்போ ஏந்துறோம். வேற எந்த ஆயுதத்தையும் எடுக்க விடாமல் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்புன்றதை புரிஞ்சுக்குங்க. தமிழ்நாட்டு அரசியலை தரங்கெட்ட அரசியலை நாங்கள் மாத்திரன்றாரு. தரங்கெட்ட அரசியலை நடத்தி வர்றதை தான் தரமானதை ஆக்குறது தான் நாங்கள் வந்திருக்கோம். புரியுதுங்களா? அண்ணன் அடிக்கடி சொல்லுவார், நாங்கள் ஏதோ ஒற்றை அடிக்க வந்தவங்க கிடையாது, ஒட்டு மொத்தத்தையுமா இடித்து புதுசாக உருவாக்குறதுக்கு தான் நாங்கள் வந்துக்கிறோன்றாரு. காமராஜர் ஆட்சியை வந்து அந்த ஆட்சி காலத்தை மாற்றி கட்சினால ஒரு வியாபாரம் என்பதை உருவாக்குனதே இந்த திமுக தான். நீங்க தான் தரங்கெட்ட அரசியல், இந்த கள்ள ஓட்டு எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்ததே இந்த திமுக தான். ஒரு ஆள் 10 ஓட்டு எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்ததே திமுக தான். இதுதான் தரங்கெட்ட அரசியல். எப்படியாவது நம்ம ஆட்சிக்கு வர்றதுதான் நம்ம குறிக்கோள் சொல்லி கொடுத்ததே இந்த திமுக. ஆட்சிக்கு வந்து எப்படி கொள்ளையடிக்கிறது, கொள்ளையடிச்சது எப்படி மறைக்கிறது, கொள்ளையடிக்கிறதுக்கு முன்னாடியே அது எப்படி மறைக்கிறதுன்னு திட்டமிட்டு கொள்ளையடிக்கிற கட்சி தான் வந்து திராவிட கட்சி. அந்த தான் தரங்கெட்டு போயிருக்கு. மக்கள் வந்து உணர்ந்து தான் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு 15% ஓட்டு கூட உங்களுக்கு கிடையாது.
அப்படின்றத உணரும் காலம் உங்களுக்கு வரும். சரிங்களா? ஏதோ இது கூட்டணி விஷயம், ஏதோ ஒரு கூட்டணி உங்களுக்கு சரியா அமைஞ்சு போகுது, உங்களுக்கு எதிராக வந்து 2-3 ஆனதால நீங்க இந்த பாராளுமன்றத்தை விட ஜெயிச்சிங்க. ஆனா இந்த பாராளுமன்றத்தில் தான் உங்களுடைய விஷயம் வந்து மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. நீங்க இப்போ பதற்றத்தில் இருக்கிறீங்க, அந்த உணர்வுல வந்து பதற்றத்தில் இருக்கீங்க. சீமான் வந்து யார் கூட கூட்டணி அமைச்சிடக்கூடாதுன்ற பதட்டம் மற்றவங்களுக்கு இருக்கோ இல்லையோ உங்களுக்கு இருக்கு. ஆனா அது கூட்டணியை பத்தி அண்ணன் தான் முடிவு எடுப்பார், இன்னும் கூட அவர் சொல்லலை. ஆனா அதுக்குள்ளவே நீங்க பயப்படுறீங்க. உங்களுடைய பயம் வந்து எங்களுக்கு புரியுது. ஆனா அது எப்படின்றத வந்து அண்ணன் முடிவெடிச்சு பண்ணுவாரு. அதுக்குள்ள நீங்க நல்லா தூங்குங்க. நம்ம சுபவிக்கு சொல்றது என்னன்னா, பாவம் தூக்கம் இல்லாம இருக்கிறன்றாரு, அந்த தூங்குங்க. எப்படி உங்களுக்கு காசு கிடைக்கும், மாசத்துக்கு ஒரு வாட்டி ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைக்கும், உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நான் வேற யாரும் போட்டியாளரை வந்துட மாட்டாங்க, இருக்கிறாங்க. இப்போ பாரு, நீங்களே பாரு, எல்லாரும் பின்தள்ளிட்டு நீங்க முன்னாடி வந்து பேசுனதால உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்குது. ஓகே, நல்லா இருங்க, வேணான்னு சொல்ல. எங்களை வச்சு நீங்களும் புழைங்க. யார் பொழைச்சாலும் நாங்கள் வந்து வாழ்த்துவோம் தவிர தூத்த மாட்டோம் உங்களை மாதிரி. ஆனால் உங்களோட பழகி இருக்காரு அண்ணன்றனால ஓரளவுக்கு பார்த்து பேசுங்க. நாங்களும் அதே நிலையில தான் பழகுனீங்கன்றதுக்காக உங்களை பற்றி அன்பு தென்னரசு சொல்லியிருக்காரு. உங்களை மாதிரி காக்கா கூட ஒரு சோறு போடாத ஒரு ஜென்மம் தான் நீங்கன்றதை வந்து எச்ச கையால் கூட காக்கா ஓட்டாத ஒரு ஈன ஜென்மம் தான் நீன்றதை வந்து உங்க கூடவே இருந்த அண்ணன் அன்பு தென்னரசு வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்காரு. இன்னும் உங்க விஷயம் நிறைய இருக்கு. நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்க விஷயத்த நாங்களும் சொல்ல வேண்டி வரோம். இதை புரிஞ்சுக்கின்னு அடுத்த முறை எச்சரிக்கையா பேசுங்கன்றதை நான் அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போ உங்க கட்சியெல்லாம் வந்து என்ன மாதிரி கொஞ்சம் வயசானவனும் என்னை விட கொஞ்சம் வயசானவனும் தான் இருக்காங்க. பாதி பேர் செத்தே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் எங்ககிட்ட இருக்கிறவங்க எல்லாமே இளைஞர்கள், என்ன வளர்ந்து வர இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள், இந்த மாதிரி பள்ளி மாணவிகள். என்ன கேட்டால் பள்ளி மாணவர்கள மாணவிகள் வந்து அண்ணன் பேச்சு கேட்டு ரொம்ப உற்சாகமாக எங்கள் கட்சியில் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஆம்பளைங்க பேசினா கூட பரவாயில்ல, ஆனால் பொம்பளைங்க வந்து உங்களை கழுவி ஊற்றுனா நல்லா இருக்குமா பாருங்க. புரியுதுங்களா? ஓரளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் எப்படி எங்களை வந்து அடிக்கணும்னு நினைக்கும் போது நாங்கள் அடிச்சிட்டோன்றது மட்டும் உணருங்க. இதுக்கே வந்து உங்களை வந்து ஓரளவுக்கு மரியாதைன்னு நான் பேசுகிறேன். எனக்கு பின்னாடி வர இளைஞர்கள் அடுத்த அலைன்னு இருக்கு இல்லையா, நாங்கள் முதல் அலை, அடுத்த அலைலாம் வந்துனாக்கா இந்த அளவுக்குலாம் யோசனை பண்ணி கூட பேச மாட்டாங்க. ஆகையினால இனி வந்து எங்கள் கட்சியை வந்து நீங்கள் குறைச்சி மதிப்பிடாதீங்க. சேகர்பாபு சொன்னார்ல அளவு தெரியலன்னு, எங்களை நீங்கள் குறைச்சி மதிப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் பெரிய நஷ்டமாயிடும். அதனால் எச்சரிக்கையாக பேசுங்க, எச்சரிக்கையாக நடந்துங்க, அரசியல் பண்ணுங்க, உங்களுடைய கருத்தை மக்களிடம் கொண்டு போய் சேருங்க. நாங்களும் போய் உங்களை பற்றி சொல்கிறோம், மக்கள்கிட்ட நாங்கள் உண்மையை சொல்கிறோம். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் உண்மையை சொல்லுங்கள். அரசியலில் வந்து வாங்க. ஆனால் இந்த எச்சரிக்கை விடுக்கிறது இது போன்ற உங்களுடைய ரவுடிஸ் எல்லாம் எங்ககிட்ட காட்டணும்னு நினச்சி கூட பார்க்காதீங்கன்றதை நான் வந்து அன்பாக சொல்ல, எச்சரிக்கை விடல, அன்பாக சொல்லுகிறேன். அதனுடைய எதிர்வினை பயங்கரமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.